நம்முடைய தாய் தந்தையாகிய கடவுளாலும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினாலும் நம் அனைவருக்கும் அருளும் அமைதியும் உண்டாயிருப்பனவாக. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரால் வாழ்த்துகின்றேன். இந்த நாளிலே உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியாக தெரிந்து கொண்ட திருவசனம் யோபுவின் வரலாறு 5ஆம் பிரிவு 9ஆம் திருவசனம். ஆராய முடியா பெரியனவற்றையும் எண்ணிலடங்கா வியக்கத்தக்கவற்றையும் செய்பவர் அவரே. ஆராய முடியா பெரியனவற்றையும் எண்ணிலடங்கா வியக்கத்தக்கனவற்றையும் செய்பவர் அவரே. அன்புக்குரியவர்களே, படிக்க கேட்ட இந்த திருவசனம் யோபுவின் வாயிலிருந்து பிறந்த வார்த்தை. அவரே என்று இந்த சொல் யாரை குறிக்கிறது? தொடர்ச்சியான பகுதிகளிலிருந்து ஒரு திருவசனத்தை தனியாக எடுத்து ஆராய்ந்து படிக்கிற போது சில வார்த்தைகளை சரியாக நாம் பயன்படுத்த வேண்டும். அப்படி பார்க்கிற போது ஆராய முடியா பெரியனவற்றையும் எண்ணிலடங்கா வியக்கத்தக்கனவற்றையும் செய்பவர் ஆண்டவர் ஒருவரே என்று படிக்கிற போது அந்த வசனம் பொருளுள்ளதாக இருக்கின்றது. இந்த வசனத்தை படிக்கிற போது முதலாவது கடவுள் யார் என்பதை அறிந்து கொள்வதற்கு இந்த வசனம் நமக்கு துணையாயிருக்கிறது. ஆராய முடியா பெரியனவற்றையும் எண்ணிலடங்கா வியக்கத்தக்கனவற்றையும் செய்பவர் ஆண்டவர் என்று ஆண்டவருடைய ஆற்றல் என்ன, ஆண்டவர் எத்தகைய ஆற்றல் உடையவர் என்பதை அறிந்து கொள்வதற்கு இந்த வசனம் நமக்கு முதலாவது ஒரு விசுவாச பிரமாணத்தின் அடையாளமாக இருக்கிறது. இது ஒரு விசுவாச பிரமாணம். கடவுள் யார் என்றால் நம்முடைய விசுவாச அறிக்கை என்னவாக இருக்க வேண்டும் என்றால், கடவுள் ஆராய முடியா பெரியனவற்றையும் எண்ணிலடங்கா வியக்கத்தக்கனவற்றையும் செய்பவர் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். இதை அறிந்து கொள்ளுகிற போது நம்முடைய நிலை என்ன? What is our status?
நம்முடைய நிலை என்ன என்று வருகிற போது நாம் அறிவிலே குறைவுள்ளவர்களாக இருக்கிறோம். அறிவற்றவர்கள் என்பது பொருள் அல்ல, அல்லது சக மனிதரை விட நாம் அறிவில் குறைந்தவர்களாக இருக்கிறோம் என்பது அல்ல. நம்மை குறித்து நம்முடைய தாழ்வு மனப்பான்மை என்பது பொருள் அல்ல. மாறாக நம்மை விட மேலான ஒரு ஆற்றல் செயல்படுகிறது. அந்த ஆற்றல் கடவுளுடைய ஆற்றலாய் இருக்கிறது. கடவுள் நம்மை விட மேலான ஆற்றல் உடையவராய் இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்வதற்காக மாத்திரமே இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை நாம் தாழ்வு மனப்பான்மை உடையவர்களாக, தாழ்வு மனப்பான்மையிலே வளர்த்து கொள்வதற்கு இடமளிப்பதற்காக அதை அப்படி புரிந்து கொள்வது அல்ல. கடவுளுக்கு நம்மை நாம் ஒப்புவிக்க வேண்டும். கடவுள் நம்மை விட மேலான ஆற்றல் உடையவராய் இருக்கிறார். நம்மாலே ஆராய முடியாதவற்றையும் செய்து நிறைவேற்றுவதற்கு ஆற்றல் மிக்கவராக கடவுள் இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த யோபுவினுடைய வரலாறிலே நாம் படிக்கிற போது யோபு ஆற்றலற்றவராக, ஆற்றல் குறைந்தவராக இருக்கின்ற சூழலிலே தம்மை சுற்றிலும் இருக்கின்ற நண்பர்கள் இன்னும் அதிகமாக, இன்னும் அவரை அதிகமாய் பலவீனப்படுத்துகிற போது, அவரை குற்றப்படுத்துகின்ற போது, அவரை தனிமைப்படுத்துகின்ற போது, அவரை பலவீனப்படுத்துகின்ற போது தம்மை கடவுளிடத்திலே ஒப்புவிக்கிறார். அந்த மனிதரை குறித்து அவர் சொல்லுகிற போது, நீங்கள் என்னை அதிகமாக பலவீனப்படுத்துகிறீர்கள், உங்களை நீங்கள் ஆற்றல் உள்ளவர்களாக நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் உங்களை அதீதமான அறிவுள்ளவர்களாக எண்ணுகிறீர்கள், உங்கள் அறிவை கொண்டு என்னை ஆற்றல் படுத்துவதற்கு பதிலாக என்னை பலவீனப்படுத்துகின்றவர்களாக இருக்கிறீர்கள். உங்களுடைய அறிவையும் ஆற்றலையும் உங்களுக்கு இருக்கின்ற நல்ல வாய்ப்புகளையும் உங்களுடைய அதிகாரத்தையும் கொண்டு என்னை அதிகாரப்படுத்துவதற்கும் என்னை மேம்படுத்துவதற்கும் என்னை வளப்படுத்துவதற்கும் என்னை ஆற்றலுடையவனாக உயர்த்துவதற்கும் நீங்கள் முயற்சிக்கிறவர்களாக இராமல் நண்பர்கள் என்ற பெயரில் என்னை பலவீனப்படுத்துகின்றவர்களாக, என்னை ஆற்றலற்றவனாக, என்னை ஆற்றல் குன்றியவனாக, நான் எதற்கும் தகுதியற்றவன் என்பதாக நீங்கள் என்னை மிகவும் தரம் தாழ்த்துகின்றீர்கள், என்னை நோகடிக்க செய்கிறீர்கள், என்னை பலவீனப்படுத்துகிறீர்கள்.
என்ற நிலையை அவர்களுக்கு உணர்த்துவதற்காக, நீங்கள் என்னை எத்தனை ஆற்றலற்றவனாக, பலவீனப்படுத்துகின்றவனாக, பலவீனப்பட்டு போகிறவனாக என்னை நீங்கள் உங்கள் வார்த்தைகளாலே காயப்படுத்தினாலும் எனக்கு தெரியும், ஆராய முடியாத பெரியனவற்றை செய்கின்ற, வியக்கத்தக்கனவற்றை செய்கின்ற ஆற்றலுடைய ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார். அவரே எல்லாவற்றையும் நடப்பிக்கிறார். இந்த உலகத்தை புரிந்து கொள்வதற்கு அவர் எனக்கு வாய்ப்பு கொடுக்கிறார். இந்த உலகத்தை மேற்கொள்வதற்கு, எதிர்கொள்வதற்கும் மேற்கொள்வதற்கும் அவர் எனக்கு அறிவையும் ஆற்றலையும் அளிக்கின்ற கடவுளாய் இருக்கிறார். அவருடைய நேரம் வரும்போது அவர் என்னை ஆற்றல் படுத்தி எனக்கு இந்த உலகத்தை வெற்றி கொள்வதற்கான அறிவையும் நுட்பத்தையும் ஞானத்தையும் தந்து என்னை வழிநடத்துவார் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன் என்று புதிய ஏற்பாட்டிலே நாம் படிக்கிற விதமாக, நான் விசுவாசிக்கின்ற ஆண்டவர் யார் என்று எனக்கு தெரியும். அவர் ஆராய முடியா பெரியனவற்றையும் எண்ணிலடங்கா வியக்கத்தக்கனவற்றையும் செய்கிறவர் என்று நான் நம்புகிறேன். அந்த விசுவாசத்திலே நான் உறுதியாயிருக்கிறேன். அவரிடத்தில் என்னை நான் அர்ப்பணிக்கிறேன். அவரிடத்தில் என்னை நான் ஒப்புவிக்கிறேன். I submit myself to the Almighty God, to the hands of Almighty God. சர்வ வல்லமையுள்ள ஆற்றல் நிறைந்த கடவுளுடைய கரத்திற்கு அனைத்து ஆற்றலும் அனைத்து அறிவையும் உடைய கடவுளிடத்திலே என்னை நான் ஒப்புவிக்கிறேன். என்னால் இந்த உலகத்தினுடைய அனைத்து நிகழ்வுகளையும் ஆராய்ந்து விட முடியாது. என்னை சுற்றிலும் நடக்கின்றவைகள், எனக்கு எதிராக நடக்கின்றவைகளை ஆராய்ந்து பார்த்து இன்னும் அதிகமாக என்னை பலவீனப்படுத்திக் கொள்ளாதபடிக்கு எனக்கு மேலான ஆற்றலும் அறிவும் நிறைந்த கடவுள் என்னோடு இருப்பதினாலே அவரிடத்திலே நான் எல்லாவற்றையும் ஒப்புவித்து விடுகிறேன். என்னை நான் அவரிடத்திலே ஒப்புவித்து விடுகிறேன். அவர் எனக்காக எல்லாவற்றையும் ஆராய்ந்து அவர் எனக்காக எண்ணிலடங்காத வியக்கத்தக்க செயல்களை செய்து என்னை ஆற்றல் படுத்துவார், என்னை அதிசயமாய் நடத்துவார். இந்த உலகத்திற்கு முன்பாக நான் வியக்கத்தக்கவனாக இருக்கும்படிக்கு என்னை உயர்த்துகின்றவர் அவரே என்கின்ற விசுவாசத்தோடு யோபு எல்லாவற்றையும் ஆண்டவருடைய கரத்திற்கு ஒப்புவித்திருந்தார். அதை மற்றவர்களுக்கு கற்பிக்கின்ற வேலையையும் செய்திருக்கிறார். அதை தான் இந்த பகுதியில் நாம் படிக்கிறோம். கடவுள் தனக்கு யாராக இருக்கிறார் என்பதையும் தான் கடவுளை எப்படி புரிந்து கொண்டிருக்கிறேன் என்பதையும் யோபு நமக்கு கற்பிப்பதன் வழியாக அந்த ஆராய்ந்து முடியாத எண்ணிலடங்காத வியக்கத்தக்கனவற்றை எல்லா காலங்களிலும் செய்து வருகின்ற கடவுள் எனக்கும் செய்வார் என்று நாம் நம்புவதற்காக அது ஒரு விசுவாச அறிக்கையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற சிந்தனையோடு நம்மை நாம் ஆண்டவரிடத்திலே ஒப்புவிப்பதற்கு இந்த நாளிலே அழைக்கப்படுகிறோம். ஆராய முடியா பெரியனவற்றையும் எண்ணில் அடங்கா வியக்கத்தக்கனவற்றையும் எனக்காக செய்து முடிப்பதற்கு ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார். அவர் என்னை வழிநடத்துகிறார், என்னை கரம் பிடித்திருக்கிறார். அவர் எல்லா விதமான எனக்கு எதிராக இருக்கின்ற எதிர்மறையான அத்தனை சூழல்களை மாற்றி போட்டு என்னை அவர் ஆற்றல் படுத்துவார், என்னை ஆசீர்வதிப்பார் என்ற நம்பிக்கையோடு என்னை நான் ஆண்டவரத்தில் ஒப்புவிக்கிறேன். நீங்களும் ஆண்டவருடைய கரத்திற்கு உங்களை ஒப்புவிங்கள். ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். நமக்காக ஆராய முடியாதவற்றையும் எண்ணிலடங்காத ஆசீர்வாதங்களை வியக்கத்தக்க செயல்களையும் நமக்காக செய்வார் என்ற நம்பிக்கையோடு ஆண்டவரத்தில் ஒப்புக் கொடுப்போம். கடவுள் தாமே நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமேன். கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி வேண்டிக் கொள்வோம். அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் நல்லியவர்களுக்கும் ஊற்று காரணமாக இருக்கிற அன்பின் நல்ல கடவுளே, இப்பொழுதும் எங்களால் ஆராய்ந்து பார்க்க முடியாதவற்றை எங்களுக்காக ஆராய்ந்து பார்த்து எண்ணிலடங்காத வியக்கத்தக்க ஆசீர்வாதங்களை தருவதற்கு ஆண்டவர் நீர் எங்களுக்காக வல்லவராய் இருக்கிறீர் என்ற நம்பிக்கையோடு உம்முடைய கரத்தில் ஒப்புவிக்கிறோம். இதுவரை நீர் அப்படி ஆராய்ந்து முடியாதவற்றையும் எண்ணிலடங்காத ஆசீர்வாதத்தையும் தந்தவர். அதே விசுவாசத்தோடு தொடர்ந்து நாங்கள் உம்மிலே நாங்கள் பலன் கொள்ள எங்களுக்கு அருள்தாரும். நீரே எங்களை ஆண்டு கொள்ளும், வழிநடத்தி பலப்படுத்த காத்துக்கொள்ளும். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டுதல் செய்கிறோம் அன்பு நிறைந்த நல்ல கடவுளே, ஆமேன். அனைத்து ஆற்றல் நிறைந்த நம்முடைய தாயும் தந்தையுமாகிய கடவுளுடைய அன்பும் நம்முடைய ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவுடைய அருளும் அமைதியும் தூய ஆவியானவருடைய வல்லமை உள்ள பாதுகாப்பும் பராமரிப்பும் மாறாத நித்திய உடன்படிக்கையின் உறவும் ஐக்கியமும் வழிநடத்தலும் இன்றும் என்றும் எல்லா காலங்களிலும் நம் அனைவரிலும் நீடித்து நிலைத்திருந்து வழிநடத்தி காப்பனமாக. ஆமீன்.